The local government election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் ஆட்சியை கைப்பற்றுவது தொடர்பில் தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் நிலைப்பாடு என்ன? ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிலைப்பாடு என்ன?
நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள். அந்த ஆணை என்னவென்றால், இனிவரும் காலங்களில் நீங்கள் ஒற்றுமையாக செயல்படவில்லை என்றால் இந்த ஆணையை அவர்கள் மாற்றி செயல்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார். அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அடிப்படையிலே தான் செயல்படக்கூடிய ஒரு ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதை சாத்தியப்படும் என்று நான் நினைக்கின்றேன். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது யாரும் தனித்து ஆட்சி செய்கின்ற வாய்ப்புகள் இல்லாதிருக்கிறது வடகிழக்கிலே. நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பிரச்சாரத்திலே சொன்னது போல தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு தான் எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கான செயல்பாடுகள் இருக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நாங்கள் தமிழரசு கட்சியோடும் பேசுகிறோம், கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் நிலைப்பாடு இது.
எங்களை பொறுத்தமட்டில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகுந்த திருப்திகரமானதாக அமைந்திருக்கிறது. பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய நேரங்களை நாங்கள் கொழும்பிலே நீதிமன்றத்திலே செலவிட வேண்டியிருந்தது. தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் தமிழ் மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். நாங்கள் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்கள் இன்னும் செய்யவில்லை. ஆனால் அது தொடர்பால் ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் அதை நாங்கள் ஆராய்வதற்கும் பரிசீலிப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். அப்படியான அழைப்பு எங்களுக்கு இதுவரை கிடைக்கப்பெற இல்லை. அப்படியான அழைப்பு கிடைத்தால் கட்சியினுடைய மத்திய குழு அது சம்பந்தமாக தீர்மானம். இல்லை, நாங்கள் இன்னும் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சிந்திக்கவில்லை. ஆனால் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் ஏதாவது ரெண்டு தரப்போடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றோம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிகளின் நிலைப்பாடு தொடர்பில் நாம் வினவினோம். இது தொடர்பில் இன்னமும் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என இரு கட்சிகளும் தெரிவித்தன.